போரில் நபிகளார் வீசிய ஈட்டி கீறி சென்றவருக்கு ஏற்பட்ட பரிதாப நிலை. உஹது போர்க்களத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலை கணவாயில் தங்களையும் தங்கள் தோழர்களையும் பாதுகாத்து கொண்ட போது உபை இப்னு கலஃப், முஹம்மது எங்கே? அவர் தப்பித்து கொண்டால் நான் தப்பிக்க முடியாது என்று அலறியவனாக நபி அவர்களை தேடி அலைந்தான். அப்பொழுது அவன் நபி அவர்களை பார்த்துவிட கொலை வெறியுடன் நபிகளாரை நோக்கி விரைந்தான். தோழர்கள், அல்லாஹ்வின் தூதரே, எங்களில் ஒருவர் சென்று அவனை தாக்கட்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு நபிகளார் அவர்கள், அவனை விட்டுவிடுங்கள், அவன் என் அருகில் வரட்டும் என்றார்கள். அவன் நபி அவர்களுக்கு அருகில் நெருங்கிய போது ஹாரிஸ் இப்னு சிம்மாவிடமிருந்து ஒரு சிறிய ஈட்டியை நபி அவர்கள் வாங்கி உடலை சிலிர்த்தார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை இப்னு கலஃபை முன்னோக்கி அவன் அணிந்திருந்த கவச ஆடைக்கும் தலைக்கவசத்திற்கும் இடையே தெரிந்த அவனது கழுத்தை குறிபார்த்து ஈட்டியை எறிந்தார்கள். அந்த ஈட்டி அவனது கழுத்தை உராய்ந்து சென்று சிறிய காயத்தை ஏற்படுத்தியது. ஆனால் அதனால் ஏற்பட்ட வலியோ மிக கடுமையாக இருந்தது. அவன் ஒட்டகத்தில் அமர முடியாமல் பலமுறை கீழே விழுந்து எழுந்தான். அந்த சிறிய காயத்துடன் குறைஷிகளிடம் திரும்பி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக முகமது என்னை கொன்று விட்டார் என்று சத்தமிட்டான். அதற்கு குறைஷிகள், நீ பயந்து விட்டாய், உனக்கு ஏதோ கோளாறு ஏற்பட்டு விட்டது, இல்லை என்றால் இந்த சிறிய காயத்திற்கு போய் இப்படி கூச்சல் போடுவாயா என்று கூறி நகைத்தார்கள். அதற்கு உபை இப்னு கலஃப், முகம்மது மக்காவில் இருக்கும் போதே நான் உன்னை கொல்வேன் என்று கூறியிருந்தார். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக என் மீது அவர் துப்பி இருந்தாலும் நான் செத்திருப்பேன் என்று கூறினான். மாடு அலறுவது போன்று அவன் அலறினான். என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக எனக்கு இருக்கும் இந்த வேதனையை தில் மஜாசியில் உள்ள மக்களுக்கு பிரித்து கொடுத்தால் கூட அவர்கள் அனைவரும் இறந்து விடுவார்கள் என்றான். மக்கா செல்லும் வழியில் சவுஃப் என்ற இடத்தில் அவன் இறந்தும் விட்டான். நூல் இப்னு ஹிஷாம்.